ஃப்ரெண்ட்ஸ், அந்த சாம்பார் பாருங்களேன், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான ஒரு சாம்பார் தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்றைக்கி கேரளா சமையலில் சாம்பார் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் 5 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பை 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுருந்தேன். இது உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே பழுத்த தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கோங்க. அது கூடவே 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 3 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்து கொடுத்து 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு 2 தண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 15 சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி வச்சிருக்க உள்ள சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கி வந்துருச்சு. 11 காய் கட் பண்ணி வச்சிருக்கேன். முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காயெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நான் முருங்கைக்காய், மாங்காய், பாவக்காயை தவிர மீதி எல்லா காயும் சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. காய் சேர்த்து கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் காய் வதக்கும் போதே உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா நல்லா உப்பு பிடிச்சி நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா உப்பு சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. எல்லா காயிலையும் உப்பு பிடிக்கிற மாதிரி நல்லா கிண்டி கொடுத்து மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா காய் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, காய் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கவே இல்லை. ஆனால் காயில இருந்து எந்த அளவுக்கு நல்லா தண்ணி இறங்கி வந்திருக்கு பாருங்க. நம்ம சேர்த்த மாங்காய், முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நல்லா தண்ணி இறங்கி வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. இது நான் வீட்லேயே பண்ணது, சேர்த்து கொடுத்துக்கோங்க. டேஸ்ட்டும் கடையில் வாங்குற மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்னொரு நாளைக்கு இதோட வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா காயோட நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே பருப்பு வேவிச்சு எடுத்து வச்சிருக்கோம்ல, பருப்பை உள்ள சேர்த்துக்கோங்க. பருப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு அரை நெல்லிக்காய் சைஸ் புளியை 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் போட்டு வச்சிருந்தேன். நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணி உள்ள சேர்த்துக்கோங்க. நீங்கள் மாங்காய் சேர்த்துக்கிறதுனால மாங்காய் புளிப்பு அனுசரித்து புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சாம்பாருக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டேஜில் உப்பு ஏதாவது கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா நம்ம சேர்த்த புளி தண்ணி இல்லை காயெல்லாம் நல்லா வெந்து வர வரைக்கும் மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்ம சாம்பார் எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு நம்ம சேர்த்த காயெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா சாம்பார் நல்லா கொதிச்சு நல்லா வெந்து வரும்போது நல்லா ஒரு வாசனை வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கம கமன்னு வாசனையோட நம்ம சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.